நோய்களை தந்த அல்லா அந்த நோய்களுக்கு மருந்துகளையும் படைத்திருப்பதாக நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொல்லுகிறார்கள் ஒரு நோயை அல்லாஹ் இறக்கினால் அந்த நோய்க்குரிய மருந்தையும் அல்லாஹு தாலா இறக்குகிறான் என்று நபிகள் நாயகம் சல்லாஹூ அலிஹி வல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் அதே போல ததாவு நீங்கள் நோய்க்கு வைத்தியம் செய்யுங்கள் சிகிச்சை செய்யுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் கட்டளையிடுகிறார்கள் இப்ப பொதுவாக அன்புள்ள சகோதர சகோதரிகளை நோய் என்பது ஒரு சோதனையாகும் அதே நேரத்தில் அதிலே அல்லாஹ் பல நலவுகளையும் நமக்கு வைத்திருக்கிறார் அந்த நோய்களுக்கு நாம் செய்யக்கூடிய வைத்திய முறைகளை பொறுத்தவரையில் இரண்டு விதமான வைத்திய முறைகளை நபியல் நாயம் சுல்லா அலி இஸ்லாம் அவர்கள் நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள் ஒன்று பௌதீக ரீதியான வைத்திய முறை உதாரணமாக தேன் சாப்பிடுவதை ரசல்லா அலி இஸ்லாம் அவர்கள் ஒரு மருந்தாக அடையாளப்படுத்தினார்கள் அதே போல கருஞ்சீரகத்தை ஒரு மருந்தாக அல்லாஹுடைய தூதர் சல்லுல்லா அலி இஸ்லம் அவர்கள் சொன்னார்கள் ஹிஜாமா என்கிற கப்பிங் தெரப்பி அதை ஒரு நிவாரண முறையாக அல்லாஹுடைய தூதர் சலுல்லா அலி இஸ்லம் அவர்கள் சொன்னார்கள் இவ்வாறு பல்வேறு பௌதீக ரீதியான மருத்துவ முறைகளை நபி சொல்லா அலிஸ்லம் அவர்கள் நமக்கு அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள் அதை வைத்து இன்று மருத்துவம் பல கோணங்களில் வளர்ச்சி அடைந்திருப்பதை நாம் எல்லோரும் அறியக்கூடியதாக இருக்கிறது அதே நேரத்தில் இன்னமொரு மருத்துவ முறையாக ஆன்மீக ரீதியான மருத்துவ முறையையும் நபிகள் நாயகம் சுல்லா அலி இஸ்லாம் அவர்கள் நமக்கு அடையாளப்படுத்துகிறார்கள் அந்த ஆன்மீக ரீதியான மருத்துவ முறைதான் ருக்கியா ஷராயா என்று சொல்லக்கூடிய இந்த மருத்துவ முறையாகும் பொதுவாக சில கிராமங்களிலே ஓதி ஊதுதல் ஓதி பார்த்தல் என்றெல்லாம் இதற்கு அவர்கள் பெயர் சொல்லுவார்கள் இந்த ருக்கியா ஷராயா என்பது அதாவது ருக்கியா என்பது நபி நாயம் சுல்ல அலிசுல்லம் அவர்கள் தூதராக வருவதற்கு முன்னிருந்தே அரபிகளிடம் நடைமுறையில் இருந்த ஒரு மருத்துவ முறையாக காணப்படுகிறது இந்த ருக்கியாவை பொறுத்தவரையில் நபி சொல்லாஹு அலஹிவசல்லம் அவர்கள் சில நேரங்களில் ருக்கியாவை தடை செய்தார்கள் அதாவது இந்த ஆன்மீக ரீதியான அவர்கள் தடை செய்கிறார்கள் பிறகு சஹாபாக்கள் வந்து கேட்கிற போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த ருக்கியாக்களை எனக்கு காண்பியுங்கள் இந்த ருக்கியாவிலே இல்லை என்றிருந்தால் அதை பயன்படுத்துவதில் பிழை இல்லை பிரச்சினை இல்லை என்று அல்லாஹுடைய தூதர் சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீதை சஹி முஸ்லிமிலே நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது பிறகு அதாவது ஜாகிலிய காலத்தில் இருந்த ருக்கியா முறைகளை பொதுவாக பயன்படுத்துவதை அல்லாஹுடைய தூதர் சல்லா அலி இஸ்லம் அவர்கள் தடை விதித்துவிட்டு அதிலே சிறுக்கு இல்லாமல் இருக்குமாக இருந்தால் அதை பயன்படுத்தலாம் என்கிற ஒரு அனுமதியையும் சஹாபாக்களுக்கு கொடுக்கிறார்கள் அதே நேரத்தில் அவர்கள் பல்வேறு முறைகளை அடையாளப்படுத்துகிறார்கள் அந்த அடிப்படையில் சஹாபாக்களை ரொக்கியா செய்வதற்கு அல்லாஹுடைய தூதர் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் என்கரேஜ் பண்ணியிருக்கிறார்கள் உதாரணமாக நாம் பார்க்கலாம் ஆயிஷா அவர்கள் சொல்கிறார்கள் யாராவது ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு ருக்கியா செய்யுமாறு ரசூல்லா அலிஸ்லம் அவர்கள் ஏவுவார்கள் உதாரணமாக புகாரியிலே வரக்கூடிய ஹதீஃப் அனி ஆயிஷா சொல்கிறார்கள் அமர் அணி ரசூல் அலி சொல்லம் அன் அஹ் மினல் ஐ எனக்கு நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் ருக்கியா செய்ய கேட்குமாறு கட்டளையிட்டார்கள் என்று சொல்கிறார்கள் அதாவது இந்த ஹதீஸ் புகாரியிலே வருகிறது ஒருவருக்கு ஒருவருக்குலாஹ் வானஹா அவர்களுக்கு சொல்லுகிறார்கள் ஏதாவது பிரச்சனை என்றால் ஒருவரிடம் நீ கேட்கலாம் அல்லவா என்று ஆலோசனை கொடுக்கிறார்கள் அதே போல உம்முசலமா ரதியுல்லா வன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நபிசல்லுல்லா அலிஸ்லாம் அவர்கள் உம்முசலமாவுடைய வீட்டிலே ஒரு பெண்ணை பார்க்கிறார்கள் அவருடைய முகத்திலே ஒரு மஞ்சள் போன்று இருக்கிறது அந்த பெண்ணுடைய அஹ் முகத்திலே மஞ்சள் மஞ்சள் ஏற்பட்டது போன்று காட்சி அளிக்கிறது சொல்லா அலி இஸ்லாமர்கள் சொன்னார்கள் இந்த பெண்ணுக்கு நீங்கள் ருக்கியா செய்யுமாறு கேளுங்கள் ஏனென்றால் இந்த பெண்ணுக்கு அஹ் கண் திருஷ்டி ஏற்பட்டிருக்கலாம் என்று சொன்னார்கள் இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம பார்க்கிறோம் இவ்வாறு ரசூல் சுலுல்லா அலிஸ்லம் அவர்கள் சஹாபாக்களை ஆர்வம் ஊட்டி இருக்கிறார்கள் என்பதை இந்த ஹதீஸ்களில் இருந்து முடிகிறது அதே போல அலிஸ்லம் அவர்களும் தனக்கும் சஹாபாக்களுக்கும் ருக்கியா செய்யக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் உதாரணமாக அன்னை ஆயிஷா அல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள் அன்ன ரசூல் அல்லாஹி சல்லாஹூ அலிஹி கான

ஓதி அதை ஓதிவிட்டு ஊதுவார்கள் அவர்கள் மரண தருவாயில் இருக்கும் போது வருத்தம் கடுமையாக இருந்தது அவர்களுக்கு எனவே நான் அவர்களுக்கு அதை ஓதி அவர்களுடைய கைகளிலே ஊதி அதை தடவுவேன் என்று அனை ஆயிஷா அல்லாஹுவான் அவர்கள் சொல்லுகிற அந்த செய்தி சஹிகுல் புகாரியிலே இடம்பெற்றிருப்பதை நம்ம பார்க்கிறோம் ரசூல் செல்லம் அவர்கள் தனக்கு ஒரு நோய் அல்லது ஒரு பிரச்சனை ஏற்படுகிற போது ருக்கியா செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகிறது அதே போல ஆஹ் ஆயிஷாரு அவர்கள் சொல்லுகிற இன்னும் ஒரு செய்தி கான ரசூல் உல்லாஹி சொல்லாஹி செல்லம் இதன் அவர்களுடைய குடும்பத்தில் குடும்பத்தில் யாராவது நோய்வாய்ப்பட்டால் அவர்களுக்கு மூன்றையும் போதி ஊதுவார்கள் என்பதை அஹ் ஆயிஷா ருதி சொல்கிறார்கள் இந்த ஹதீர் சஹிப் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம் அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே அன்னை ஆயிஷா ரசியல்லா அவர்களை அறிவிக்கிற இன்னும் ஒரு செய்தி அவர்கள் சொல்லுகிறார்கள் அலிசல்லாம் ஹு ஜிப்ரில் ரசூல் சலுல்லா அலிஸ்லம் அவர்கள் ஏதாவது நோய்களால் பீடிக்கப்பட்டு சிரமப்பட்டால் ஜிப்ரில் அலி இஸ்லாம் அவர்கள் அவர்களுக்கு ருக்கியா செய்வார்கள் நபி சொல்லா அலி இஸ்லாம் அவர்களுக்கு ஜிப்ரில் அலி இஸ்லாம் அவர்கள் ருக்கியா செய்வார்கள் என்று அந்த ருக்கியாவினுடைய வாசகத்தையும் சொல்லி காட்டுகிறார்கள் ஜில் அலி இஸ்லாம் அவர்கள் செய்த ருக்கியா பிஸ்மில்லா ஹசத் என்று ஜிப்ரில் அலி இஸ்லாம் அவர்கள் சல்லா அலி இஸ்லாம் அவர்களுக்கு செய்தார்கள் என்று சொல்கிறார்கள் இந்த ஹதீஃப் சஹிப் முஸ்லீமிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை காணுகிறோம் அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஆஹ் இன்னும் ஒரு பிரபல்யமான ஹதீஃப் அபு சாயல் ஹுதிரி அவர்கள் அறிவிக்கிறார்கள் ஆஹ் சஹாபாக்களில் ஒரு கூட்டத்தினர் ஒரு பயணம் சென்று கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் ஒரு அரபிகளுடைய ஒரு கோத்திரத்தை அல்லது ஒரு ஏரியாவை சென்றடைகிறார்கள் அந்த ஏரியாவில் உள்ள மக்களிடம் போய் கேட்கிறார்கள் நாங்கள் இப்படி ஒரு பயணத்தில் இருக்கிறோம் எங்களுக்கு தங்குவதற்கு இடம் தாருங்கள் உங்களுடைய விருந்தாளிகளாக எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் விண்ணப்பம் வைக்கிறார்கள் ஆனால் அந்த மக்கள் அந்த ஏரியாவில் இருந்த மக்கள் அவர்களுடைய ரிக்வஸ்டை அவர்களுடைய அந்த வேண்டுதலை ஏற்றுக்கொள்ள மறுத்து விட்டார்கள் எனவே அந்த நபித்தோழர்கள் அந்த ஊரில் அல்லது அந்த மக்கள் வாழுகிற அந்த இடத்தில் தங்காமல் அவர்களுக்கு பக்கத்தில் ஒரு இடத்திலே அவர்கள் தங்குகிறார்கள் அந்த நேரத்தில் அந்த பிரதேச மக்களின் தலைவருக்கு ஏதோ ஒரு விசஜ் அந்த தூ தீண்டி விடுகிறது அதனால் அவருடைய உடம்பிலே பெரிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன அவரை எடுத்துக்கொண்டு அவர்கள் சஹாபாக்களிடம் வருகிறார்கள் வந்து சஹாபாக்களிடம் கேட்கிறார்கள் யா ஐயோ ரஹத் இங்கு உட்கார்ந்திருப்பவர்களே இன்னிதனா லுதிகா எங்களுடைய தலைவருக்கு ஒரு விச தீண்டி தீண்டிவிட்டது நாங்கள் எங்களால் அத்தனை முயற்சிகளும் செய்துவிட்டோம் ஆனால் எந்த பயனும் கிடைக்கவில்லை ஃபஹல் உங்களில் யாரிடமாவது ஏதாவது மருத்துவ முறைகள் இருக்கிறதா என்று கேட்டபோது ஒருவர் சொல்கிறார் ஆம் அல்லாஹ் மீது சத்தியமாக நான் ருக்கியா செய்வேன் என்று சொல்கிறார் சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார் உங்களிடம் எங்களை விருந்தாளிகளாக ஏற்றுக்கொள்ள நாங்கள் சொன்ன போது நீங்கள் மறுத்துவிட்டீர்கள் இப்போது நீங்கள் வந்து கேட்கிறீர்கள் நீங்கள் எங்களுக்கு ஏதாவது பிரி விவகாரம் தருவதாக இருந்தால்தான் நான் ருக்கியா செய்வேன் என்று சொல்லுகிறார்கள் உடனே அந்த மக்களும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான ஆடுகளை தருவதாக சொல்லுகிறார்கள் இந்த நவித்தோழர் அதற்கு உடன்பட்டு அங்கே போய் சூரத்துல் ஓதி அவர் அவருக்கு ஊதுகிறார் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி ஊதுகிறார் அந்த மனிதர் ஊதப்பட்ட பிறகு எந்த ஒரு பாதிப்புமே இல்லாதவர் போல அவர் நடந்து சென்றார் அவர்கள் வாக்களித்த ஆடுகளை இந்த சஹாபாக்களிடம் கொடுக்கிறார்கள் இருந்தாலும் சஹாபாக்கள் சொன்னார்கள் நாம் அல்லாஹுடைய தூதரிடம் போய் அனுமதி கேட்கிற வரைக்கும் இதை பயன்படுத்தக்கூடாது என்று சொன்னார்கள் அப்புறம் ரசிஸ்லாம் அவர்களிடம் வந்து விஷயத்தை சொல்லி அனுமதி கேட்கிறார்கள் அப்போது அல்லாஹுடைய தூதர் கேட்டார்கள் இது ருக்கியா என்பது உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டுவிட்டு அசப்தும் நீங்கள் சரியாகத்தான் செய்திருக்கிறீர்கள் நீங்கள் அந்த ஆட்டை உங்கள் மத்தியிலே பங்கு வைத்து வைத்துக் கொள்ளுங்கள் எனக்கும் ஒரு பங்கு தாருங்கள் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லா அலிஸ்லாம் அவர்கள் சிரித்தார்கள் என்கிற இந்த ஹதீஸ் புகாரையில் நான்கு இடங்களிலும் முஸ்லிமிலே ஓரிடத்திலும் பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம் இந்த இவ்வளவு நேரம் நாம் குறிப்பிட்ட இந்த ஆதாரங்களை வைத்து பார்க்கிற போது என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று நபீல் நாயம் சல்லா அலிஸ்லம் அவர்கள் தனக்கு செய்திருக்கிறார்கள் சஹாபாக்களுக்கு செய்திருக்கிறார்கள் சஹாபாக்களை செய்யுமாறு ஆர்வம் ஊட்டியிருக்கிறார்கள் சஹாபாக்கள் செய்த போது அதை பாராட்டி இருக்கிறார்கள் என்கிற இந்த தகவல்களை இந்த ஹதீஸ்கள் அனைத்திலிருந்தும் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே ருக்கியா என்பது மார்க்கத்தில் உள்ள ஒன்றுதான் மார்க்கம் அனுமதித்த ஒரு ஒரு சிகிச்சை முறைதான் என்பதை முதலிலே நாம் கவனத்திலே